சித்தர்கள் பாடல்கள் என்றாலே பெண்களை பழித்து பேசுவதாக இருக்கின்ற பாடல்கள் தான் அதிகமாக இருக்கின்றன. பெண்கள் இல்லாமல் இந்த சித்தர்கள் எப்படி பிறந்தார்கள்? பெண்கள், பெண் குலம் அனைத்தையுமே மிகவும் மலினமாக பேசுகின்ற அந்த மனப்போக்கு இவர்களுக்கு எப்படி வாய்த்தது? பெண்களின் உடல் உறுப்புகளை ஏளனமாக பேசுவதும், மனிதர்களுக்கு உலக நாட்டம் பெண்களால் தான் ஏற்படுகிறது என்று சொல்வதுமான சித்தர் பாடல்கள் தான் அதிகமாக இருக்கின்றன. ஈசனே நேரடியாக வந்து காதருந்த ஊசியும் வாராதுக்கான் கடைவழிக்கே என்று ஞான மொழி சொன்னதும் சித்தியடைந்த பட்டினத்தாரை ஊரும் உலகமும் போற்றி வணங்குகிறது. ஆனாலும் அந்த பட்டினத்தார் கூட பெண்களை பற்றி குறிப்பிடுகையில் காதென்றும் மூக்கென்றும் கண்ணென்றும் காட்டி என் கண்ணெதிரே மாதென்று வரும் மாயை தன்னை மரளிவிட்ட தூதென்று எண்ணாமல் சுகமென்று நாடும்.